வாழ்க்கையில் பெரிய எதிரி நம்ம மனசை வந்து ஒரு மாதிரி சுடுகாடாக்குறது நினைச்சிட்டு இருக்கோம் யோசிக்கிறது தான் அதை நிறுத்திட்டா ஒரு சொல்ல முடியாத ஒரு மனசாட்சி வந்து அமைதியாயிடும் ஏன் அந்த கடந்த காலத்தை பத்தி நான் அவ்வளவு சொல்றேன்னா உங்களுக்கு முக்கால்வாசி நேரம் கடந்த காலத்தை பத்தி யோசிக்கவே டைம் ஆகும் அந்த பொண்ணோட சந்திச்ச நேரம் நான் வந்து ஸ்பெண்ட் பண்ண டைம் அப்புறம் நாங்க பெட்ரூம்ல எப்படி இருந்தோம் அந்த பொண்ணோட நீங்க நார்மலா தான் இருந்திருப்பீங்க ஆனா நம்ம பாஸ்ட்டை வந்து இப்ப யோசிக்கும் போது எப்பவுமே வந்து அதை க்ளோரிஃபை பண்ணிப்போம் அது நல்லா இருந்த மாதிரி ஆ நான் ஸ்கூல்ல படிச்ச டைம் எப்படி இருந்தது தெரியுமா நான் காலேஜ்ல படிச்ச டைம் எப்படி இருந்தது தெரியுமா ஆக்சுவலாக அங்கே மொக்கையா இருந்திருக்கோம் நம்ம திட்டத்திட்ட திட்டம் திட்டிருப்போம் எல்லாரையும் அதுதான் நினைக்கிறது பெரிய டிஸ்அட்வான்டேஜ் நம்ம பிரசன்ட வந்து ஸ்பாயில் ஆகி விட்டுரும் சோ இங்க சிம்பிளா இந்த ஒரு டெக்னிக் வந்து நான் சொல்றேன் அது மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்க அது ஒரு டூ த்ரீ டேஸ் ஆகும் கொஞ்சம் பொறுமையா இருந்தா சரியா போய்டும் வந்து எப்பப்போ உங்களுக்கு இந்த மாதிரி பாஸ்டன்ஸ் தோணுதோ அதெல்லாம் வந்து டக்குன்னு வந்து இப்போ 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 அப்படின்னு சொல்லி பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கு கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிக்கும் இப்போ என்ன இப்போ என்ன நான் நடந்துக்கிட்டு இருக்கேன் இப்போ என்ன நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் இப்போ என்ன நான் வந்து உக்காந்துருக்கேன் பார்த்து இந்த மாதிரி யோசிச்சுட்டே போ ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்து அது குறைஞ்சிரும் பயங்கரமா குறைஞ்சிரும் நீங்க நிம்மதியோட இன்னொரு பரிமாணத்தை ஒரு ஹாப்பினஸ் ஒரு சந்தோஷத்தை பார்ப்பீங்க ட்ரை பண்ணி பாருங்க வாழ்க்கையில பெரிய எதிரி நம்ம மனசை வந்து ஒரு மாதிரி சுடுகாடாக்கிறது நம்ம சந்தோஷத்தை வந்து சுத்தமா இல்லாம பண்றது இதெல்லாம் வந்து நம்ம என்னென்ன நினைச்சிட்டு இருக்கோம் இதுதான் அதுதான் இல்லை நம்ம கடந்த காலத்தை பத்தி யோசிக்கிறது தான் அதை நிறுத்திட்டா ஒரு சொல்ல முடியாத ஒரு மனசாட்சி வந்து அமைதியாகிடும் ஏன் அந்த கடந்த காலத்தை பத்தி நான் அவ்வளவு சொல்றேன்னா உங்களுக்கு முக்கால் நேரம் கடந்த காலத்தை பத்தி யோசிக்கவே டைம் ஆகுது அந்த பொண்ணோட நான் சந்திச்ச நேரம் நான் வந்து ஸ்பெண்ட் பண்ண டைம் அப்புறம் நாங்க பெட்ரூம்ல இப்படி இருந்தோம் நீங்க நார்மலா தான் இருந்திருப்பீங்க ஆனா நம்ம பாஸ்ட வந்து இப்ப யோசிக்கும் போது எப்போயுமே வந்து அதை க்ளோரிஃபை பண்ணிப்போம் அது நல்லா இருந்த மாதிரி ஆ நான் ஸ்கூல்ல படிச்ச டைம் எப்படி இருந்தது தெரியுமா நான் காலேஜில் படித்த டைம் எப்படி இருந்தது தெரியுமா ஆக்சுவலாக அங்க மொக்கையாக இருந்திருக்கோம் நம்ம திட்ட திட்ட திட்டம் திட்டிருப்போம் எல்லாரையும் அதுதான் பாஸ்ட் நினைக்கிறதுல இருக்கிற பெரிய டிஸ்அட்வான்டேஜ் நம்ம பிரசன்ட வந்து ஸ்பாயில் ஆக்கி விட்டுறோம் சோ நீங்க சிம்பிளா இந்த ஒரு டெக்னிக் வந்து நான் சொல்றேன் அது மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்க அது ஒரு டூ த்ரீ டேஸ் ஆகும் கொஞ்சம் பொறுமையா இருந்தா சரியா போயிடும் வந்து எப்பப்போ உங்களுக்கு இந்த மாதிரி பாஸ்டன்ஸ் தோணுதோ அதெல்லாம் வந்து டக்குன்னு வந்து இப்போ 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 அப்படின்னு சொல்லி பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கு கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிக்கும் இப்போ என்ன இப்ப என்ன நான் நடந்துகிட்டு இருக்கேன் இப்ப என்ன நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் இப்ப என்ன நான் வந்து உக்காந்துருக்கேன் பார்க் சேர்ல இந்த மாதிரி யோசிச்சுட்டே போ ஒரு ரெண்டு மூணு நாள்ல வந்து அது குறைஞ்சிரும் பயங்கரமா குறஞ்சிரும் நீங்க நிம்மதியோட இன்னொரு பரிமாணத்தை ஒரு ஹாப்பினஸ் ஒரு சந்தோஷத்தை பார்ப்பீங்க ட்ரை பண்ணி பாருங்க